புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்த சமுதாயத்தில் அரங்கேறி வரக்கூடிய குற்றங்களுக்கு மத்தியில் பிரபலமான சமையல் கலைஞரான madhampatty rangaraj தன்னை திருமணம் பண்ணிக்கிட்டு ஏமாத்திட்டார்னு சொல்லி மகளிர் ஆணையத்தில் பெண் ஆடை வடிவமைப்பாளர் புகார் கொடுத்திருக்கக்கூடிய சம்பவத்தை பற்றியும், சென்னையில் 7 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை செய்து எரித்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட தஷ்வந்தின் மரண தண்டனையை ரத்து செஞ்சு அந்த வழக்கிலிருந்தும் விடுதலை செய்த உச்ச நீதிமன்றத்தின் அதிரடியான தீர்ப்போட பட்டப்பகல்லையே ஒரு சாலையில் பொதுமக்கள் முன்னாடியே பெண் கத்தியால குத்தி கொல்லப்பட்ட நெஞ்சை பதை பதைக்க வைத்த பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
பல பெண்களை ஏமாற்றியதாக madhampatty rangaraj மீது பகீர் புகார்.
தமிழ்நாடு மகளிர் ஆணையத்துக்கிட்ட பிரபலமான சமையல் கலைஞரான madhampatty rangaraj மேல தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கர்ப்பமும் ஆக்கி ஏமாத்திட்டார்னு பெண் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டில்லா கடந்த ஒரு சில மாதங்களாகவே புகார் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில தற்போது மகளிர் ஆணையத்துக்கிட்டையும் புகார் கொடுத்திருக்கக்கூடிய அவங்க 10க்கும் மேற்பட்ட பெண்கள் அவர் மேல புகார் கொடுக்க தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
பொதுவாக பிரபலங்கள் என்றாலே கிசுகிசுக்களும் விமர்சனங்களும் அவர்களை சுற்றி கொண்டே இருக்கும். இது மக்களுக்கு அவர்களின் மீது கவனம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் பிரபலங்களும் இதனை பெரிதாக விரும்புவதாலேயே இன்றைக்கு கிசுகிசுக்கப்படாத பிரபலங்களே கிடையாது என்று கூறலாம். ஆனால் இதில் அவர்களின் தனிப்பட்ட அந்தரங்க குடும்ப வாழ்க்கை என்பது சமூகத்தில் மக்கள் மத்தியில் ஒரு கேலி பொருளாக மாறிப்போய் விடுவதுதான் வேதனை. இந்நிலையில்தான் கிசுகிசுக்களிலும் சர்ச்சைகளிலும் சிக்காத ஒரு நபராக இருந்து வந்த பிரபல சமையல் கலை நிபுணரும் திரைப்பட நடிகருமான madhampatty rangaraj மீது பிரபலமான ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டெல்லா என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சமூக ஊடகங்களில் ரங்கராஜன் மீது பகீர் குற்றச்சாட்டை வைத்தார். அதில் madhampatty rangaraj தன்னை திருமணம் செய்து ஏமாற்றிவிட்டார் என்றும் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு அவர்தான் தந்தை என ஜாய் கிறிஸ்டெல்லா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்ததுடன் சமூக வலைதளங்களிலும் இருவருக்கும் இடையிலான தொடர்பு குறித்த படங்களையும் பகிர்ந்திருந்தார். இது மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
என்னோட ஹஸ்பண்ட் madhampatty rangaraj வந்து கான்டாக்டில் இல்லை.
இந்த குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டாக உள்ள வச்சிருக்கேன். அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும். நான் வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா. அது மட்டும் நான் உள்ள போய் பேசியிருக்கேன். அதை யாராலையும் மாற்ற முடியாது.
இல்ல, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்களா அவர் மேல?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அப்படின்னா கைது நடவடிக்கை பண்ணணும்னு சொல்றீங்களா?
அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஆனால் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகாரளித்தும் அவர் மீது காவல்துறை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் காவல்துறை மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டி வந்தார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வழக்கறிஞரும் மக்களவை உறுப்பினருமான சுதாவுடன் மாநில மகளிர் ஆணையத்திற்கு வந்த ஜாய் கிறிஸ்டில்டா மாதம்பட்டி ரங்கராஜன் தன்னை திருமணம் செய்து கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டார் என புகார் அளித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் மாதம்பட்டி ரங்கராஜால் இதுவரை 10க்கும் மேற்பட்ட பெண்கள் ஏமாற்றப்பட்டிருப்பதாகவும் பகீர் புகாரையும் முன்வைத்தார்.
இன்றைக்கு தமிழக மகளிர் ஆணையத்திடம் ஜாய் கிறிஸ்டில்லா என்னோட கிளைண்ட்டு, அவங்க madhampatty rangaraj என்பவர் தன்னை திருமணம் செய்து தனக்கு ஒரு குழந்தையை கொடுத்துவிட்டு என்னை ஏமாற்றிவிட்டு சென்று விட்டார் என்ற ஒரு கம்ப்ளைண்ட்டு, சீட்டிங் கம்ப்ளைண்ட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கமிஷனரை சந்தித்து 1.5 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். அந்த கம்ப்ளைண்ட்டோட நிலவரம் இன்றைக்கி வரையும் அந்த கம்ப்ளைண்ட் எங்கே இருக்குன்னே தெரியல. 1.5 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இதுவரையும் கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக அடையாறுலேருந்து ஃபோன் பண்ணி, அடையார் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி, எங்கள் ஜூரிசிக்ஷனில் இது வரலங்க, எங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்காங்க விசாரிக்க சொல்லி, ஆனால் எங்கள் ஜூரிசிக்ஷனுக்கு வரல அப்படின்னு ஜாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதே போல் திருவான்மியூரில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி எங்கள் ஜூரிசிக்ஷனுக்கு வரல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி எங்கள் ஜூரிசிக்ஷனில் வரல. எல்லா காவல் நிலையங்களும் ஜாய் அவர்களை தொடர்பு கொண்டு காவல் அதிகாரிகள் எங்கள் எல்லைக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு எந்த எல்லைக்கு வருது, எந்த காவல் நிலையத்துக்கு வருதுன்றது கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் சரியான காவல் நிலையத்துக்கு அவங்க அனுப்பலை, நடவடிக்கையும் எடுக்கலை, எந்த ஒரு விசாரணையும் தொடங்கப்படலை. அதன் பின்பாக 1000 லைட்டில் இருக்க கிரைம் அகெயின்ஸ்ட் விமன் அந்த செல் பார்க்குற டெப்டி கமிஷனர் அவங்க கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அவங்க ஒரு 4 நாள் கழித்து அந்த கம்ப்ளைண்ட்டை கூப்பிட்டு விசாரித்தாங்க ஜாய் அவர்களை. காலையில் 10 மணிக்கு கூப்பிட்டு விசாரித்த தொடங்கின விசாரணை சாயந்தரம் 5 மணி வரையும் அந்த விசாரணை போச்சு. ஒரு ப்ரெக்னென்ட் விமன்னு தண்ணி கூட கொடுக்க முடியாத ஒரு சூழலில் அங்கே இருந்தாங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரையும். விசாரணை முடிந்த பின்பாக நாங்கள் யாருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ அவரை கூப்பிட்டு விசாரிச்சாங்களான்றது எங்களுக்கு இன்ன வரையும் தெரியாது. ஆனால் ஊடகத்தின் மூலமாக எங்களுக்கு தெரிய வந்தது என்னென்னா, அவரை கூப்பிட்டு அந்த மாதம்பட்டி அவரை ரங்கராஜை கூப்பிட்டு விசாரித்ததாகவும், அவர் வெளியே போகும்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி பின்னாடி கேட்டு வழியாக ஊடகத்துக்கு யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்கு அமைச்சா மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிது.
ஒரு 1.5 மாசமாக கொடுத்த கமிஷனர் அலுவலகத்தை கொடுத்த வழக்கில் கம்ப்ளைண்ட்டில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதனால நாங்கள் இன்றைக்கு மகளிர் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து, தமிழக அரசின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து இன்றைக்கி ஜாய் கிறிஸ்டலாவுக்காக ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் நான் வந்திருக்கேன்.
இருவருக்குமே திருமணமாகி இருக்கும் நிலையில் ஜாய் கிறிஸ்டல்டா முதல் கணவரிடமிருந்து விவாகரத்தாகி தனியாக வாழ்ந்து வரும் நிலையிலும், ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜன் முதல் மனைவியுடனும் வாழ்ந்து வரும் நிலையில் இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு இன்னும் ரங்கராஜன் தரப்பிலிருந்து எந்தவிதமான மறுப்புகளோ கருத்தோ தெரிவிக்காமல் இருப்பதும் இந்த விவகாரத்தில் பல்வேறு சந்தேகங்களையும் சர்ச்சைகளையும் கிளப்பி வருகிறது. இதனால் பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை விவரங்கள் சமூகத்திலும் மக்கள் மத்தியிலும் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தி வருகிறது என்பதில் சந்தேகம் இல்லை.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.